உங்க சின்ன மாமன் எதுக்கடி மம்புக்கு எழுதிங்க பெரிய மாமன் வேற பாத்துட்டு போயிருக்காரு

Sudah

வயசாக புத்தி வரும்னா புத்தி போய்கிட்டு இருக்கு யாருக்கு உங்களுக்கு தான் சரி வெளிய குடிச்சா மன மரியாதை போங்கறதுனால வீட்டுக்குள்ள குடிக்க சொன்னேன் அதுக்காக எப்படியா அது நான் இல்ல மாப்பிள்ள இவன் தான் ஏதோ ஒண்ணு நிறுத்துங்க பொடி இல்ல அதுக்கு என்ன அட மானம் கிட்ட ஜென்மங்களா சும்மா இருங்க அவ குடிச்சதுக்கு பதா பைய எடுத்து குடிச்சிருந்தா என்ன ஆகுறது கர்மம் உங்க ரெண்டு பேரும் இனிக்கிறது முடிங்க முடியல கசக்குதுன்னு துப்பவும் முடியல தப்பு செய்யறவங்க யாரா இருந்தா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் என்ன தலைவலியா ராவா குடிச்சோ அப்படிதான் ஹேங்கஓவர் படிச்சு எம்மே சின்னுக்கு தண்ணிக்கு வித்தியாசம் தெரியல சின்னுக்கு தண்ணிக்கு இருக்கிற வித்தியாசத்தை எம்மே படிக்கும்போது சொல்லி கொடுக்கல ம் திருட்டு முலி முழிச்சிட்டு இருக்கீங்களே கல்யாண வயசுல பொண்ணு இருக்காங்க கொஞ்சமா பொறுப்பு இருக்கா பொறுப்புன்னா தின்னு தொலைங்க ஏய் சாப்பிட சொல்லிட்டாரு சம்பாரு வித் த பார் நீங்க ரெண்டு பேரும் வீட்ட விட்டு வெளிய போனீங்க இடுப்புன்னு முடிச்சிருவேன் இந்த நான் இவங்களுக்கு இப்ப மாப்பிளை பாக்குறேன் என்னடா எல்லாரும் தட்டு நிமிஷம் வந்திருக்கீங்க என்ன சமாசாரம் அது வேற ஒண்ணுமில்லீங்க நம்ம மறக்காரு கன்சாமி பொண்ணு கயிட்டு வந்துருக்கறோமுங்க

பூமை பொண்ணை கட்டிக்க வரல உங்க வீட்டு பொண்ணை கட்டிக்க வந்தேன்னு ஏதாவது வாய கைய விட்ட நாம எல்லாருமே கூண்டோட போய் சேர்ந்த வேண்டியதான் கையில கவனிச்சிய துப்பாக்கியா சாதாரண துப்பாக்கி இல்லடா காட்டி அணி சொல்ற துப்பாக்கி ஒரு வேற தப்பாது எடுத்து சொல்லு இதனால சமூகத்துக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா பேசாம அந்த ஊம பொண்ணையை கட்டிக்க உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்ன அதை நான் ஆமோதிக்கிறேன் ஏன் பயப்படுற கந்தசாமி நீ உண்மையிலேயே பெரிய மனுஷன் தான் இன்னைக்கே நாள் நல்லா இருக்கு தட்ட நாளைக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடும் சந்தோஷம் எங்களுக்கெல்லாம் பரிபூர்ண சந்தோஷம் பாருங்க சந்தோஷத்துல மாப்பிள்ளை கூட வாயே வரலீங்க ஒரு மனுஷனுக்கு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைகிறது ரொம்ப பெரிய விஷயம் நம்ம வரக்காடு கண்டசாமி மூச்சுக்கு முன்னூறு வரை சொல்லிக்கிட்டே இருப்பான் பொண்டாட்டிங்கிறவ குண்டை தலை நிம்பரக்கூடாது வாயே பேசக்கூடாதுன்னு அவன் நினைச்சபடியே பொண்டாட்டி அமைஞ்சதுல நமக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம்னு மகிழ்ச்சியோட மைக்ல தெரிவிச்சு பொண்ணு மாப்பிளைக்கு மொய்ய எழுதுறவங்களாம் எழுதிட்டு அவுங்க அவங்க வீட்டுல போய் வட வயசோட சாப்பிடுங்கன்னு மகிழ்ச்சியோட மைக்ல அறிவித்துக்கிறேன் மங்களாபுரம் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர் அம்மா ஒரு குத்து விளக்கு அதுவாட்டி கருப்பாயி ஒரு பெரிய அண்டா ஆப்பக்கடை அற்கனி ஒரு சில்வர் குண்டா ஒண்டா இப்ப மாப்பிள்ளைக்கு மொய்ங்க வரக்காடு கந்தசாமியோட பாடி கார்டுகளான

நாக பிள்ளைகள் போயிடுச்சு வாங்க நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு வாங்க வணக்கம் எங்க சுத்தி கூட சக்கர கேபி కిస్తుంగమి ఐ బియ్యూటిఫుల్ కలరియస్ అచ్చయ బిషి హ్యాపీ మ్యారైడ్ ఐ ఫాంటాస్టిక్ ఓ చిలువై కలని నీ సుమంగ మాలై గంగమ కంచి வணக்கம் வணக்கம் வாங்க கொஞ்ச நேரம் பாய் பாருங்க எந்த மொழில பேசணும் இங்கிலீஷ்ல பேசணுமா யூ பிளடி மஞ்ச் ஆஃப் பஃபூன் ஹிந்தில பேசணுமா ஜூத்திய பணியங்க திமாக்கி கஜாணி ஆயேகா செருப்பு பிஞ்சுடும் நாய்ங்க மைண்ட் அண்ணன் வேணான்னு நீங்க எப்படா சந்தை போடுவீங்கன்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஏதோ நினைக்கிறேன் இது கல்யாணம் நீங்க நீங்க என்ன பண்ணாலும் உங்க போய் தப்பு தப்பா போட்டு ப்ளீஸ் பூச்சப்படாமல் வேணுங்கிறத கேட்டு சாப்பிட்ணும் சாப்பிடுங்க ஆ என்னம்மா ஆ என்னப்பா எங்க அங்க போகிறேன் இப்படி வா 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 உட்காரு ஆ சாப்பிடு நமஸ்காரம் உட்காருங்க உட்காருங்க இதுக்கு தான் நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னேன் கண்டு முன்னாடி நான் உட்கார வேண்டிய நிலம வந்துருச்சு பாரு வந்து சேருங்க

நீ யாரா மாப்பிள்ள இருக்கார்ல மாப்பிள்ளையோட சித்தப்பாவோட மச்சினச்சியோட மருமகளோட தம்பி பையன் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் இன்னொரு தடவை சொல்லட்டுமா வேணா வேணா கர்மம் கர்மம் அது என் தம்பி பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கான் குடும்பமே இப்படித்தானே எனக்கு ஒரு சந்தேகம் வரும்போது ரிசப்ஷன் வழியா தான் வந்தீங்களா ஏன் இல்ல யாரோ இடிச்சு ரெண்டு பேரும் சரிஞ்சு கீழே விழுந்துட்டாங்களா அதான் கேட்டேன் இதை சாப்பிடுறதுக்கு இங்க வரணுமா வீட்டிலேயே உட்காந்து நாலு பேருக்கே வாயில போட மாட்டாங்களா கிளி ஊத்துறமா இங்க உட்காந்து கொத்திட்டு இருக்கீங்க

ஒரு சொட்டு சாம்பார் வந்திருக்கு சொட்டு மாதிரி ஒரு சொட்டு சாம்பார் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களே ஓய் நான் யாருன்னு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா ஐயா என்ன குன்னக்குடி வைத்தியநாதனோட பையனா இல்ல பாலக்காடு மணியரோட மருமகனா செம்பை வைத்தியநாத பாகவதரோட பக்கத்து வீடா என்ன ஓய் அடிக்கின்றே போறேன் வேற என்ன இவெல்லாம் எனக்கு தெரிஞ்சவா உனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஒன்னு தெரியுமா நன்னா தெரியும் எப்படி அவளுக்கு எல்லாம் ஐயா என்ன பண்ண சமையல் பண்ணுவேன் பாச தெரியாதுன்னு பாத்தியா இப்போ சேலை பி போகு போங்க வண்டியில் இருங்க Thank <laughs> you.

நான் உங்க ஊர் தேடி வந்திருக்கேன் தங்கராஜ் அடிச்சா சொல்லுங்க தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேக்குற தங்கராஜ் தம்பியை இப்படி கையிருட்டி அடிச்சிருக்குதுன்னா அங்க ஏதோ ஒரு பெரிய தப்ப நடந்திருக்கு அர்த்தம் கரெக்டா ஊருக்கே உதாரணமா இருக்கிற தங்கராஜ் தம்பி அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கும் ஒரு காலம் தரப்படாதுங்கிறத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் இதை சொல்றேன்

பெரியவங்க எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க மாமா நீங்களே என்ன மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு எதுக்காக அடிச்சுன்னு மட்டும் கேட்காதீங்க பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அவனா சக்கரே கொஞ்சம் பொறுமையா இருப்பா ஆனா என்ன மாமா பெரியவங்க நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எலும்பு என்ன பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கானே என்ன போய் பொறுமையா இருக்க சொன்னீங்க எதுக்காக அடிச்சாலும் சொல்ல போறானு இல்லையா மாமா நான் தண்டனைக்கு தயாரா இருக்கேன்

அடிச்ச கையை இப்படி வலிக்கும் போது அடிப்பட்ட உடம்பு எப்படி இருக்கும் கொஞ்சமாக நினைச்சு பாத்தீங்களா ராமாயணத்துல அண்ணியோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தம்பி லக்ஷ்மண தரையில கோடு கிழிச்சாரு ஆனா இங்க என்னடா அன்னைக்கு நடந்த அவமானத்தை சொல்றா சொல்றான்னு சொல்லி அண்ணனே தம்பி உடம்பு பூரா கோடா கிழிச்சிட்டீங்க கல்யாண வீட்டுல நாலு காலி பசங்க எங்க கிட்ட அசிங்கமா நடந்துகிட்டாங்க அதை கண்ணை பார்த்த அவரு சும்மா வரப்பாரு அதை பஞ்சாயத்துல வச்சு கேட்டா எப்படி சொல்வாரு இப்படி ஏதாவது ஏடா குடமா நடந்துட கூடாதுன்னு அதை உங்ககிட்ட மறைச்சேன் ஆனா அதுவே அவருக்கு அவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துருச்சேன்னு நினைக்கிறப்பதா எனக்கு வருத்தமா இருக்கு